பொன்வண்டுகளின் அதிசய உலகம் 50 ஆண்டு கால தவத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மரப்பட்டையே உணவு. கண்ணுக்கே தெரியாமல் வாழ்ந்தாலும் கண்ணை பறிக்கும் நிறம் பொன்வண்டுகளின் அதிசய உலகத்தை பார்க்கலாமா வாங்க. பொன்வண்டுகள் குடும்பத்தில் 15,000த்திற்கும் மேற்பட்ட இனங்கள் இருக்கிறது. ஒவ்வொன்றும் வித்தியாசமான அனைவரையும் கவரக்கூடிய விதமாக பளபளப்பான வண்ணங்களை வந்து கொண்டிருக்கிறது. பெண் பொன்வண்டு இறந்த மரங்கள் மற்றது கருக போகக்கூடிய மரங்கள், தீப்பிடித்த மரங்களில் உள்ள பட்டைகளும் வேர்களும் அடியில் வந்து முட்டையிட்டு தன் வந்து வேலையை பார்க்க சென்றுவிடும். இந்த முட்டைகளில் இருந்து 1 தொடக்கம் 2 வாரங்களில் லார்வாக்கள் வெளிவரும். இது வந்து கொசுக்களின் லார்வாக்களை போன்று தலைப்பகுதி பெரிதாகவும் உடம்பு சிறிதாகவும் புழு போல வந்து காட்சி தரும். அதாவது இந்த லார்வாக்கள் மரத்துக்குள்ள வந்து துளையிட்டு 1 இருந்து 3 ஆண்டுகள் வரை லார்வா நிலையிலேயே வாழ ஆரம்பிக்கும். மரத்தையே இது உணவாக உட்கொண்டு அதாவது வண்டாக வந்து மாறுவதற்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களையும் மரத்திலேயே எடுத்துக்கொள்கிறது. 2 வருடங்கள் வரை பார்த்தீங்கன்னா இதே நிலையை வந்து தொடரும். அதற்கு பிறகு பூபா நிலையை வந்து அடைகிறதாம். இந்த நிலையில சில வாரங்கள் மட்டுமே அசைவற்று காணப்படுமாம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதை உடைச்சு கொண்டு பொன்வண்டுகளாக வெளிவருகிறதாம். இந்த பொன்வண்டு இனத்துல வந்து ஒரு லார்வா அதிகபட்சமாக 51 ஆண்டுகள் லார்வா நிலையிலேயே வாழ்ந்து பூச்சிகளாக வெளிவந்துள்ளது கண்டறியப்பட்டுள்ளது. லார்வா நிலையிலே இருந்து பூபா நிலையை அடைந்து பொன்வண்டுகளாக வெளிவரும் இவற்றின் ஆயுட்காலம் பார்த்தீங்கன்னா 2 வாரங்கள் முதல் 2 மாதங்கள் மட்டும்தானா. இந்த இடைப்பட்ட காலத்துல தான் இனப்பெருக்கம் செய்து மட்டுமே பொன்வண்டுகளின் வேலையாக இருக்கிறதா. பெண் பொன்வண்டுகளை தேடி இணைந்து முட்டையிட்ட பிறகு பெண் பொன்வண்டுகள் இறந்துவிடும். அடுத்த சில நாட்களிலேயே ஆண் பொன்வண்டும் இறந்து விடுமாம். இந்த காலத்துல பொன்வண்டுகள் மிக குறைந்த அளவு உணவுகளை வந்து உட்கொள்கிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.